வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது எழுத்தாளர் Paavannan எழுதிய சிறுகதை Vandi. குரல் வடிவில் Sudharsan Lingam. ஓரமாய் வண்டியை நிறுத்திவிட்டு இறங்கிய கிழவனை சுற்றியிருந்த டெம்போக்காரர்கள் வினோதமாய் பார்த்தார்கள். கிழவனையும் குதிரை வண்டியையும் வளைத்து கொண்டு அவர்கள் கேட்ட கேள்விகள் கலவரமூட்டுவதாய் இருந்தன. வாய் தவறி ஏதாவது தப்பாய் சொல்லிவிடுவோமோ என்று பயந்து பயந்து கவனமுடன் பதில்கள் சொன்னான். கிழவனுக்கு உடம்பு நடுங்கியது. ஜில்லென்று முகத்தில் தண்ணீர் தெளித்த மாதிரி சமுத்திர காற்று வீசியது. குளிர் தாங்க முடியவில்லை. டெம்போக்காரர்களின் விஷமமான கேள்விகளையும் தாங்க இயலவில்லை. இவர்கள் இன்னும் என்னென்ன கேட்டு வைப்பார்களோ என்று கவலையாயிருந்தது. இந்த புச்சேரியில உனக்கு சவாரி பிடிக்க இடம்தானா இல்ல, காலங்காத்தால இங்க வந்து நின்னுட்ட என்று ஒரு கேள்வி. மியூசியத்துலேருந்து வண்டியை தள்ளியாந்தியா தாத்தா என்று ஒரு கிண்டல். நீ உக்காந்து ஓட்டினாவே குதிரை கவுந்துரும் பல்லக்குது, இதுல சவாரி ஏறினா தாங்குமா என ஒரு எக்காலம். ஆஸ்பத்திரி பின்னால போய் நில்லு தாத்தா, போனா ஏதாச்சும் வரும், ஏத்திக்கணும் போ, அதான் உன் வண்டிக்கு லாயக்கு என்று ஒரு சிரிப்பு. போகிற இடங்களில் எல்லாம் கிழவனுக்கும் இது பழகித்தான் இருந்தது. வழக்கம் போல எல்லா பேச்சையும் காதில் வாங்கிக் கொண்டு பதில் சொல்லாமல் இருந்தான். வண்டிகளை நோக்கி மீன் வியாபாரிகள் கைத்தட்டி கூப்பிட்டுக் கொண்டு நெருங்கவும் பேச்சு நின்றது. நிம்மதியாய் மூச்சு வாங்கினான் கிழவன். முன்னால் நின்ற வண்டிகள் எல்லாம் போகட்டும் என்று வேட்டியை இறக்கிவிட்டு நின்று கொண்டான். பச்சை புல்லுக்கு பரபரத்து முகத்தை சிலுப்புகிற குதிரையை பார்க்க பாவமாய் இருந்தது.
Sample complete. Ready to continue?